கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உபாகமத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 24வது வசனம் விதமாக சொல்கிறது. எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் என்னும் எமோரியனையும் அவன் தேசத்தையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். இது முதல் அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அவனோட யுத்தம் செய் என்று. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆத்மாவே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் யுத்தம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யுத்தம் என்று சொல்லும்போது நாம் ஆவிக்குரியவர்களாகிய நாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. எபேசியர் 6வது அதிகாரத்திலே விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்களை, ஆசீர்வாதங்களை நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய நல்ல பங்கை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் முழங்காலில் யுத்தம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் ஜெபத்தில் யுத்தம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை பண்ணுவதற்கு சத்துருவாகிய பிசாசானவன் அநேக உபாய தந்திரங்களையும் அஸ்திராயுதங்களையும் அவன் ஏறெடுத்து நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில நன்மைகளை நாம் அனுபவிக்க கூடாதபடிக்கு அவன் எப்பொழுதும் நம்மோடு போராடுகிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் இந்த காலை வேளையிலே தேவனுடைய வசனம் கடந்து வருகிறது. அவனையும் அவன் தேசத்தையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன், இது முதல் அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அவனோட யுத்தம் செய் என்று. வருகிற நாட்களிலே ஒருவேளை உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்கும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. அதை சுதந்திரிக்க கொள்ளும்படியாக தேவன் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது யுத்தம் செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபத்திலே யுத்தம் செய்வீர்கள் என்றால், பாருங்கள், நாம் யாக்கோபை பார்க்கும்போது அவன் தன்னுடைய அண்ணனை பார்க்க சென்றபோது இடையிலே அவன் ரா முழுவதும் தேவனோடு போராடினான் என்று நாம் பார்க்க முடியும். அப்பொழுது அங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று. இந்த மேற்கொள்ளுகிற அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே. ஓவர் கம்மிங், நமக்கு வருகிற போராட்டங்களை நாம் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு காரியங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் வருகிற இடையூறுகளை, ஆசீர்வாதத்திற்கு தடையாக இடையூறாக வருகிற காரியங்களை மேற்கொள்வதற்கு தேவனுடைய சத்துவமும் வல்லமையும் நமக்கு தேவைப்படுகிறது. அதை நீங்கள் பரிசுத்த ஆவியின் நிறைவிலே நிறைந்து ஜெபிப்பீர்கள் என்றால், முழங்காலிலே நீங்கள் போராடுவீர்கள் என்றால், உபாகமம் 2:24 சொல்லப்பட்டது போல அதை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆமேன்.